Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் சனி பகவானை நாம் நேருக்கு நேராக நின்று வழிபடக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இத்தனை வருஷமாக நம்ம அப்படி தான் வழிபட்டுட்டு வரோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. நவகிரகங்களில் மந்த கிரகம் அப்படின்னு சொல்லப்படுபவர் சனி பகவான். இவருக்குரிய கிழமையாக சனிக்கிழமை சொல்லப்படுதுங்க. மற்ற தெய்வங்களை வழிபடுவதிலிருந்து சனி பகவானின் வழிபாடு பல விதங்களில் வேறுபட்டிருக்கும். இந்து புராணங்களின்படி காகத்தை வாகனமாக கொண்ட சனி பகவான் சூரிய பகவானின் மகன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நவ கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவானின் குரு யாருன்னா சிவபெருமான்ங்க. பொதுவாக கோவிலுக்கு போகும்போது கருப்பு நிறத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் தான் சாத்தப்படுங்க. தெய்வங்களில் சனி பகவானை மட்டுமே நேருக்கு நேர் பார்த்து வணங்கக்கூடாதுங்க. சனீஸ்வரன் கோவிலில் கொடுக்கப்படும் பிரசாதத்தை வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. விழுந்து வணங்கக்கூடாது அப்படின்றது போன்ற பலவிதமான விதிமுறைகள் சொல்லப்படுதுங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நவகிரகங்களில் சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஒருவரின் ஜாதகத்தில் சனியின் ஆதிக்கம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்தே அந்த நபரோட ஆயுட்காலம் அமையுங்க. சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் சனி பகவானை கண்டு பயப்படாதவங்க இருக்க முடியாதுங்க. சனி பகவான் பிடியில் சிக்கி தெய்வங்களே கூட படாத பாடுபட்ட கதையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒருவரோட ராசியில் சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்து பலவிதமான துன்பங்கள் இழப்புகளை ஏற்படுத்தி அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும்போது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில் மகிழ்ச்சியை கொடுத்து விட்டு போவார் அப்படின்றது ஐதீகங்க. மற்ற தெய்வங்களின் பார்வை நம் மீது பட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்வோம். ஆனால் சனி பகவானோட பார்வை மட்டும் நம் மீது பட்டுவிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு புராணங்களில் கதை ஒன்று சொல்லப்படுதுங்க. நவகிரகங்களை தனது கட்டுப்பாட்டில் வேலைக்காரர்களாக வைத்து கொடுமைப்படுத்தி வந்தவர் இலங்கை வேந்தன் ராவணன். இவர் சூரியன், சந்திரன், செவ்வாய் முதலான 9 கிரகங்களையும் தனது சிம்மாசனத்தின் கீழே அமைக்கப்பட்டிருந்த படிக்கட்டுகளை படுக்க வச்சு அவங்களோட மார்பின் மீது கால் வைத்து மிதித்து கொண்டு அரியணை ஏறும் இறங்கும் வழக்கத்தை கொண்டிருந்ததாக சொல்லப்படுதுங்க. இதுக்காக நவகிரகங்கள் 9ம் ஒவ்வொரு படிகளில் வரிசையாக மேல் நோக்கி வைக்கப்பட்டிருக்குமாங்க.
ஆனால் சனி கிரகம் மட்டும் தனது பார்வைப்பட்டால் கெடுதல் விளையும் அப்படின்றதுனால மேல் நோக்கி பார்க்காமல் கீழ் நோக்கி குப்புறப்படுத்திருந்ததாங்க சனி பகவான். ராவணனோட கொடுமைக்கு முடிவு கட்ட நினைத்த நாரதர் வந்து ராவணன் சபைக்கு வராருங்க. அங்கே வந்து ராவணன் நவகிரகங்களை தன்னோட காலால் மிதித்து அரியணை ஏறுவதை வந்து பார்க்குறார். அப்போது ராவணனிடம் நாரதர் வந்து, ராவணா, உனது கட்டளையை மதித்து இந்த நவகிரகங்கள் அனைவரும் மேல் நோக்கி படிகளில் படுத்திருக்கிறார்கள். ஆனால் சனி கிரகம் மட்டும் உன்னை அவமதிக்கும் வகையில் கீழ் நோக்கி படுத்திருக்கிறது பார்த்தாயா அப்படின்னு கூற ராவணனும் சனி கிரகத்தை மேல் நோக்கி படுக்க சொல்கிறார். தனது பார்வைப்பட்டால் கெடுதல் விளையும் என்பதை சனி கிரகம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராவணன் கேட்காததால் சனி கிரகமும் படிக்கட்டில் மேல் நோக்கியபடி திரும்பி படுத்துதாங்க. ராவணன் தனது காலால் சனி கிரகத்தை மார்பில் மிதித்து ஏறுகையில் சனி கிரகத்தின் குரூரமான பார்வை ராவணன் மீது விழுந்தது. அப்போது முதல் ராவணனுக்கு ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சதுங்க. அதன் பின்னாடி சில காலங்களிலேயே ராமரின் கையால் வீழ்த்தப்பட்டு மடிந்தான் ராவணன். புராணத்தில் கூறப்படும் இந்த நிகழ்ச்சியின் காரணமாக தான் சனியின் பார்வை நம் மீது படக்கூடாது அப்படின்ற வழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுதுங்க. சனிக்கிழமை தோறும் நவகிரகங்களையும் சனி பகவானையும் சுற்றும் பழக்கம் உள்ளவர்கள் சனீஸ்வரனை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சன்னதிகளின் இரு பக்கங்களில் நின்று வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டால் சனி பகவானின் கெடு பார்வையால் நமக்கு எவ்வித தீங்கும் ஏற்படாதுங்க. ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி நடைபெறும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவானை 27 முறை சுற்றி வந்து எள் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் சனி பகவானின் தாக்கம் குறைந்து ஆபத்துகள் விலகும் அப்படின்றது ஐதீகங்க. அதோடு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்வதாலும் சனி பகவானின் மனம் குளிர்ந்து அவரோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க சனி தோஷம் உள்ளவர்கள், ஏழரை சனியால் பாதிக்கப்படுபவர்கள் சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானை வழிபடுவது வழக்கம். சனிக்கிழமை அன்று காலையில் குளிச்சுட்டு பூஜை செஞ்சுட்டு காலை மற்றும் மதிய வேளைகளில் எந்த உணவு வகைகளும் உண்ணாமல் பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் மேற்கொள்ளணுங்க. மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடணும். அதுக்கப்புறம் ராத்திரி ஒரு வேளை மட்டும் ஏதாவது எளிமையான உணவை சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு செய்யணுங்க. அதோடு சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நற்பலன்கள் கிடைக்குங்க. சனிக்கிழமைகளை எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு கொடுப்பது மிக சிறப்பான பரிகாரங்க. சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாங்க. சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சனிக்கிழமையில் விரதமிருந்து சனி பகவானையும் பெருமாள் மற்றும் அனுமனை வழிபடுவதால் சகல செல்வமும் கிடைக்குங்க. சனி தோஷத்தால் ஏற்படும் துன்பத்தின் தாக்கம் குறையுங்க. திருமணத்தடை, தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகள் குறையும். பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்குங்க.
சனி பகவானுக்கு வந்து சோம்பேறிகளை பிடிக்காதாங்க. எப்பவும் சுறுசுறுப்பாக நல்லா உழைக்கிறவங்க கிட்ட சனி பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றைக்கி சனி கிரகத்தை பற்றியும் ஏன் சனி பகவானை நம்ம நேருக்கு நேர் வழிபடக்கூடாது அப்படின்றத பற்றியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.